டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள் பிறந்த நாள் அக்டோபர் 15, 1931. பிறந்த இடம் ராமேஸ்வரம், தமிழ்நாடு. அவர் இந்தியாவின் மிசைல் மேன் என போற்றப்படுபவர். மேலும் இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவர் 2002 முதல் 2007 வரை ஆவார். இன்று 15 அக்டோபர் அவரது பிறந்த நாள் உலக மாணவர் தினம், வேர்ல்ட் ஸ்டூடெண்ட்ஸ் டே ஆகவும் கொண்டாடப்படுகிறது. அப்துல் கலாம் அவர்களின் சிறப்புகள்: இந்தியாவின் மிசைல் மேன், அக்னி, பிருத்வி, த்ரிஷூல், நாக் போன்ற ஏவுகணைகளை உருவாக்கியதில் முக்கிய பங்கு. மிகச்சிறந்த விஞ்ஞானி, இஸ்ரோ மற்றும் டிஆர்டிஓவில் பணியாற்றி இந்தியாவின் விண்வெளி மற்றும் பாதுகாப்புத் துறையில் பெருமை சேர்த்தார். மாணவர்களின் ஆசான், மாணவர்களே நாட்டின் எதிர்காலம் என்று நம்பியவர். எழுத்தாளர், Wings of Fire, Ignited Minds, India 2020 போன்ற பல புத்தகங்களை எழுதியுள்ளார். இந்திய குடியரசுத் தலைவர் 2002 முதல் 2007 வரை, பொதுமக்களின் தலைவர் என மக்களால் பெரிதும் நேசிக்கப்பட்டவர். எளிமையின் சின்னம், உயர்ந்த பதவியில் இருந்தும் எளிமையாக வாழ்ந்தவர். உலக மாணவர் தினம் அவரது பிறந்த நாள் 15 அக்டோபர் உலக மாணவர் தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதை போன்ற முக்கிய நிகழ்வுகளை உடனே தெரிந்து கொள்ள என சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நியூஸ் பிடிச்சு இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை முழுவதும் பார்த்ததுக்கு நன்றி.